எல்லாருக்கும் வணக்கம். ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் இதே இடத்துல வச்சு எல்லாரும் மீட் பண்ணோம். திரும்ப இவ்வளோ சீக்கிரம் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறது வந்து மிகப்பெரிய சந்தோஷம். என்னென்னா, ஃபஸ்ட்டு தடவை வரும்போது ஒரு அறிமுக விழா மாதிரி தான் இருந்தது. இப்போ வந்து ஒரு சக்ஸஸ் மீட் ஆர் இது வந்து ஒரு thanks giving ஃபெஸ்டிவலாக நடக்கிறது வந்து ஒரு அறிமுக இயக்குனராக உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப கூட நின்றுருக்காங்க. அதனால் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. ஒரு ஷோ போடணும், ப்ரெஸ் ஷோ அப்படிங்கிறது வந்து எல்லா படமுமே வந்து மீடியா அண்ட் ப்ரெஸ்ஸுக்கு வந்து ஷோ போடுறதோ அதை டிஸ்பிளே வைக்கிறதோ அவங்க ரிவ்யூஸ் எழுதுவாங்க, ஃபீட்பேக் கொடுப்பாங்க, பப்ளிக் கிட்ட கொண்டு போய் சேர்த்துவாங்கங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட பண்ணுறது தான். பட் பேச்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே தலைகீழாக மாற்றுனது அந்த ப்ரெஸ் அண்ட் ஃபேமிலி ஷோ தான். Because உள்ளே வரும்போது அவ்வளோ டென்ஷனோட தான் நான் நின்றுட்டு இருக்கேன். Because general audience போகிறதுக்கு முன்னாடி உங்களோட கண்ணுக்கு தான் எல்லா படங்களுமே வருது. நீங்கள் தான் வந்து ஃபஸ்ட்டு ஜட்ஜ். நீங்கள் வந்து வெளியில் வந்து தம்பி நல்லா பண்ணியிருக்கப்பான்னு தோளில் தட்டி கொடுத்து நிறைய பேர் இங்கே இருக்காங்க. That was the moment where we thought okay, பேச்சு வந்து ஒரு இடத்துக்கு. ஸோ இந்த பப்ளிக் கண்ணுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பேச்சு வந்து ஓகே she ஒரு ஆவரேஜான இது இல்லாமல் நல்ல டீசெண்டான படம் பண்ணியிருக்கேன்னு தோளில் தட்டினவங்க எல்லாருக்கும் தான் first thanks. Thank you to all the press and media people who made this possible. ஜனங்கள் கிட்ட போகும்போது இந்த லெவலுக்கான ஒரு வரவேற்பு கொடுத்ததுல உங்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு thanks உங்கள் எல்லாருக்கும் தான். Thank you so much. இப்போ ஒரு அறிமுக இயக்குனர் நான் வந்து படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஐடியா உட்காந்து எழுதிடலாம். கதை எழுதி ஐடியாஸ் பண்ணி எவ்வளோ, ஏன்னா நம்மளோட இமேஜினேஷனுக்கு வந்து பவுண்டரியே கிடையாது. எவ்வளோ வேணால் பட்ஜெட் அதுக்குள்ளே போட்டு கதை எழுதும்போது எழுதிடலாம். அதை போய் ஒருத்தர்கிட்ட ப்ரெசென்ட் பண்ணும்போது ஓகே இது ஒர்க் ஆகும், இதை வந்து நம்ம படமாக பண்ணணும், ஜனங்கள்கிட்ட கொண்டு போகணும் அப்படிங்கிற ரிஸ்க் எடுக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு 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 விஷயம். அது எல்லாருக்குமே வராது. அதுவும் இப்போ ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இருக்காங்க, நிறைய படங்கள் பண்ணின ஒரு ப்ரொடியூசர் அப்படிங்கும்போது அவங்களுக்கு அந்த பிஸ்னஸோட இதெல்லாமே தெரியும், நியூவான்சஸ் தெரியும். அவங்க வந்து அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க. Because அவங்களுக்கு தெரியும் இந்த படம் போய் சேரும் சேராதுன்னு. பட் என்னோட ஒரு நண்பனாக இருந்து கூட இருந்த ஒரு ஆள் வந்து ஓகே ராம் படம் பண்ணுறாரு.